Hello friends, welcome to Kayal's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிராமத்தில் இருக்க எங்கள் வீட்டை சுற்றி என்னென்ன மரம் அப்புறம் செடியெலாம் வச்சுருக்கோங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே ப்ளசண்ட்டான ஒரு வீடியோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டுக்கு பேக் சைடில் தொட்டிக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்க கிணத்துலேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த தண்ணி தான் வீட்டு யூஸ்க்கு, மாட்டுக்கு, அப்புறம் இந்த மரம் செடி கொடி எல்லாத்துக்குமே இதே தண்ணி தான். இந்த கருவேப்பிலை செடி பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பத்தா நட்டு வச்ச செடிங்க. இன்னமும் அது அப்படியே இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் அவ்வளோதாங்க, சும்மா வேப்ப மரம் அரளி மரம் அவ்வளோதான் இருக்குது. இப்போ வீட்டுக்கு லெஃப்ட் சைடு வந்தாச்சு. இந்த பக்கம் நிறைய செடி இருக்குது. லெமன் செடி, மாதுளஞ்செடி, அப்புறம் சீத்தா மரம், அப்புறம் மல்லிலே நிறைய வகையான மல்லி நட்டிருக்கோங்க. இது வந்து அடுக்கு மல்லி செடி. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து மரமல்லி செடி. இந்த வீடியோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க. இப்போது இந்த மரம்லாம் வளர்ந்து ரொம்ப பெருசாகிடுச்சு, பூ பூக்கலாம் ஆரம்பிச்சாச்சு. இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் காட்டுறேன் இப்போ இந்த மரம் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய குரோட்டன்ஸ் தாங்க நட்டிருக்கோம். குரோட்டன்ஸ் நேம்ஸ்லாம் எனக்கு தெரியல. லாஸ்ட்டாக இருக்கிறது இட்லி பூச்செடி. இப்போது வீட்டுக்கு ரைட் சைடு வந்தாச்சு. ரைட் சைட்லேயும் ஒரு சின்ன பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், இங்கிட்டு உள்ள செடிக்கெலாம் தண்ணி போகணும் அப்படின்ட்டு. இந்த பக்கம் கொய்யா மரம் அப்புறம் மருதாணி செடியெலாம் நட்டிருக்கோம்.
ஒருத்தன் நல்லா தூங்கிட்டு இருக்கியான். தண்ணி போக போகுது. பார்த்துட்டாயா? பார்த்துட்டியா?
ரெண்டு ஈச்ச மரம் இருக்குது. இந்த மரம் வாங்கும்போது கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒன் இயராக தண்ணி விடவும் நல்லா வளர்ந்துருச்சு. இந்த மரமும் இப்போ எப்படி இருக்குன்னு வீடியோ லாஸ்ட்டில் நான் காட்டுறேன். வீட்டுக்கு ரைட் சைடில் இன்னும் தென்னை மரம், தேக்கு மரம், அப்புறம் நிறைய ரோஜா செடியெலாம் இருக்குதுங்க. அதெல்லாம் வீடியோ கவர் பண்ண மறந்துட்டேன். இந்த செடியெல்லாம் நட்டு பராமரிச்சிட்ருக்கிறது யாருன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இவர் தாங்க எங்கள் தம்பி. இவர் தான் இந்த செடி எல்லாமே நட்டு பார்த்துட்ருக்காரு. அது கரெக்டாக வாய்க்கால்லாம் செட் பண்ணி தண்ணி வர்ற மாதிரி இப்போ வரைக்கும் பராமரிச்சுட்டு எல்லா செடியும் அழகாக வளர்ந்துச்சு. இப்போது வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் வந்தாச்சு.
சச்சின் இங்கேயும் வந்து மாட்டிக்கிட்டான்.
இங்கே தான் செம்பருத்தி செடி, அப்புறம் நான் கொஞ்சம் நந்தியாவட்டை செடியெலாம் இருக்குது.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
லாஸ்ட்டாக பவளமல்லி செடி இருக்குது. இது பூ பூக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அந்த மரமல்லி செடியும் அப்புறம் ஈச்ச மரம்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.